இந்த பேருக்கும் அரஃபா என்ற பேருக்கும் நோன்புக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா இல்லையா? ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா சம்பந்தமே இல்லை, அது சும்மா நபி அவங்க சொன்னது. அது அரஃபால ஒருத்தர் சொல்றார் வந்து அரஃபா என்ற மலைக்கு தான் அந்த பேர் இருக்குது, நாளுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை என்று அப்படியே போற போக்கில் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏன் அரஃபா யௌமி அரஃபா என்று சொன்னார்கள் என்று நாங்கள் என்ன செய்வோம், முதலாவது கவனிப்போம். இப்போ அரஃபா நோன்பு, சுயிலன் சௌமி யௌமி அரஃபா, அரஃபா நாளன்று பிடிக்கக்கூடிய நோன்பை பற்றி கேட்கப்பட்டது. கஃபிரு சனத்தல் மாலியா ஒல் பாக்கியா, ஒரு வருடம் முன் செய்த பாவங்கள், ஒரு வருடம் பின் செய்த பாவங்கள், 2 வருடம் பாவங்கள் நல்லா டோட்டலாக அடிக்கிறான் என்று ஒரு சிறப்பு. இங்கே கவனிங்க நல்லா, என்ன கேட்கப்பட்டுச்சு? அரஃபா நாள் அன்று பிடிக்கக்கூடிய நோன்பை பற்றி கேட்கிற நேரத்தில் இந்த சிறப்பை சொல்றாங்க. இந்த சிறப்பு மட்டும் நிறைய சிறப்பு இருக்குது. அதாவது ஹாஜிகள் ஒன்று கூடிய அந்த நாளில் வந்து அல்லாஹ்வும் மலக்குமார் என்ன செய்கிறாங்க, அந்த அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வும் மலக்குமாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி சந்தோஷமாக அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசுகிறான் என்ற ஒரு செய்தியை பார்க்கிறோம். அன்றைய தினத்தில் அதிகமான நரகவாசிகளை விடுதலை செய்கிறான் என்ற ஒரு சிறப்பை பார்க்கிறோம். அதே போல் அன்றைய நாள் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி என்ன செய்றாங்க, சில விசேஷமாக கலிமா துவா சொல்லிக் கொடுக்கக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நிறைய சிறப்புகளை உள்வைத்து அரஃபா தினம் என்பது முக்கியமான ஒரு நாள். அப்ப அந்த நாளை மையப்படுத்தித்தான் அல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா அரஃபாவுடைய தினம்னு சொன்னாங்க. சௌமி யௌமி அரஃபாண்டாங்க, அரஃபாவுடைய நாள் என்று சொன்னாங்க. அப்ப அந்த நாளுக்கும் அரஃபாவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்ல இயலாது. எப்படி திங்கட்கிழமைக்கும் அந்த நோன்புக்கும் சம்பந்தம் இருக்குதோ, எப்படி வியாழக்கிழமைக்கும் அந்த நோன்புக்கும் சம்பந்தம் இருக்குதோ, எப்படி ரமலானு மாதத்துக்கும் ரமலான பிடிக்கக்கூடிய நோன்புக்கும் சம்பந்தம் இருக்குதோ, எப்படி ஷவ்வாலுடைய மாதத்துக்கும் ஷவ்வால பிடிக்கக்கூடிய அந்த நோன்புக்கும் சம்பந்தம் இருக்குதோ, அதே போல எப்படி முஹர்ரம் மாதத்திற்கும் அந்த நாளுக்கும் சம்பந்தம் இருக்குதோ, அந்த நிகழ்வுக்கும் சம்பந்தம் இருக்குதோ, அது போலத்தான் அரஃபா நாளுக்கும் அந்த நோன்புக்கு சம்பந்தம் இருக்குது. அப்ப மக்கால அரஃபாவாக இருக்கக்கூடிய நாள்ல மதீனால வந்து அரஃபா நாளா இருந்துச்சா? அதை பார்த்தா நபி அவங்க பிடிச்சாங்க, பார்க்கலத்தானே. ஆகவே வேண்டிய நாளில் பிடிச்சு கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். பொதுவாக சில விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும். அன்றைய காலத்தை பொறுத்தவரை வந்து தொலை தொடர்பு சாதனங்கள் ஒன்றும் இல்லை, செய்திகளை வந்து கிடைக்கிறதுக்கு உடனே அமைப்பு இல்லை. மக்கா பிற, அதனால தான் சொல்லுவாங்க மக்கா பிற மக்காவுக்கு, மதினா பிற மதினாவுக்கு. ஆனால் இதில் ரெண்டு சில விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும், ரெண்டு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். யார் மக்கா பிறை மக்காவிற்கு, மதினா பிறை மதினாவுக்குன்னு சொல்றீங்களோ அதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். இப்பையும் அந்த நிலைப்பாட்டு நீங்கள் உறுதியாக இருக்கணும். சும்மா போகிற போக்குல வாயில் அப்படியே சொல்லிட்டு போயிடக்கூடாது. மக்கா பிற மக்காவுக்கு, மதினா பிற மதினாவுக்குன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கால பிறைய கண்டா மதினால ஏற்றுக்கொள்வாங்க, மதினால பிறைய கண்டா மக்கால ஏற்றுக்கொள்வாங்க. தமாமில் கண்டாலும் சரி, ரியாதில் கண்டாலும் சரி, சவுதியில் எந்த மூலையில் கண்டாலும் ஒரு பிறத்தான். இப்போ ஏன்னு சொன்னால் அன்றைய காலத்தை பொறுத்தவரை வந்து இந்த தொலைத்தொடர்பு அமைப்பு இல்லை, உடனே செய்தி பரிமாற்றம் கிடையாது. இப்போ இருக்குது. இப்போ அதனால தான் அன்றைய காலத்தை பொறுத்தவரை யார் யாருக்கு எப்படி அமைஞ்சிச்சோ அப்படித்தான். இப்போ உதாரணம் இலங்கை எடுத்துக்கொள்ளுங்களேன். அதே காலத்தில் இலங்கையில் மன்னாரில் பிறக்கண்டா அது அவங்களுக்கு தான், கொழும்புல பிறக்கண்டா அவங்களுக்கு தான், கிண்ணியா அது அவங்களுக்கு தான், புத்தளம் அது அவங்களுக்கு தான். ஏன் உடனே தகவல் வராது? அந்த சூழல் அப்படித்தான். இப்போ எப்படி இருக்குது? கிண்ணியால பிறக்கண்டா கொழும்பு ஏற்றுக்கொள்வோம். இந்த பிறை விஷயத்தில் யாருடைய இப்படியான பேச்சு நீங்கள் கேட்குறீங்களோ அவங்கள்ட்ட ரெண்டு நிலைப்பாடு. உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறாங்க. இலங்கையில் இந்தியாவில் இருக்கும்போது சொல்லுவாங்க மக்கா பிற மக்காவுக்கு, மதினா பிற மதினாவுக்குன்னுவாங்க. ஜப்பான் போனாங்கண்டா அவங்க வந்து சவுதி பிறத்தான். இன்றைக்கி நிறைய போகிறாங்க இல்லையா? தவாவுக்கு போகிறாங்க, யூகேக்கு போகிறாங்க, ஐரோப்பிய நாட்டுக்கு போகிறாங்க. அதே போல் சவுதியை சுற்றி இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட அரபு நாடுகள் எல்லாம் அந்த நாட்டு பிரியத்தை எடுத்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. இங்கேருந்து தாவாவுக்கு போகிறாங்க, அல்லது தொழிலுக்கு போகிறாங்க. எந்த பிற இங்கே இருக்கும்போது ஓங்கி பேசுகிறாங்க, மக்கா பிற மக்காவுக்கு, மதினா பிற மதினாவுக்கு, நபி அவங்க அப்படியா பார்த்தாங்க இப்படியா பார்த்தாங்க, அந்த வெளிநாட்டு பிறையெல்லாம் சரியா வராது, சர்வதேச பிற சரி வராது சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க, மௌலி அப்போ நீங்கள் ஜப்பானில் இருக்கும்போது எந்த பிறையை எடுத்தீங்க? நேரத்தை நீங்கள் எங்கே பார்க்கணுன்னு சில யார்கிட்ட சொல்லுவாங்க, பாருங்கள் நாங்கள் ஸ்ரீலங்காவில் நோம்பு பிடிச்சிக்கிற நேரத்தில் அமெரிக்காவில் இத்தனை மணியாக இருக்கும், நியூசிலாந்து இத்தனை மணியாக இருக்கும், ஆஸ்திரேலியா இத்தனை மணியாக இருக்கும், அப்படி தான் பார்க்குறோம். எங்கே பிற கண்டிச்சோ அங்கே அதை ஒப்பிட்டு பாருங்கள். உதாரணத்துக்கு எங்களுக்கும் யூகேக்கும் ஒரு 4.5 ஹவர் வித்தியாசம், 4.5 ஹவர் வித்தியாசம். நீங்கள் அப்போ அரஃபா, அப்போ அரஃபா அன்றைக்கு அவங்க இத்தனை மணிக்கு இருப்பாங்க. நீங்கள் யூகேக்கும் சவுதிக்கும் பாருங்கள். ஏன் இப்படி போய் இப்படி பார்க்குறீங்க? யூகேல நோன்பு பிடிக்கிறாங்க, அரஃபா நோன்பு பிடிக்கிறாண்டா, அப்போ சவுதியை பாருங்கள், 2 ஹவர் தான் வித்தியாசம் வரும் கிட்டத்தட்ட, அதில் 2.5 ஹவர் வித்தியாசம் வரும். இலங்கையிலேருந்து பார்த்தா தான் 4.5 ஹவர் 5 ஹவர் வித்தியாசம் வரும். அப்போ எல்லா நாட்டையும் அப்படி பாருங்கள். அங்கே அரஃபாண்டா அங்கேயும் அந்த மற்ற நாட்டுக்கும் உள்ள நேர வித்தியாசத்தை பாருங்கள். அடுத்தது விலையும் கொள்ளுங்க, யாருக்கு சாத்தியமோ அவங்க பிடிங்க. எனக்கு சாத்தியமா இல்லையா பிடிக்கிறதுக்கு? அல்ஹம்துலில்லாஹ் சாத்தியம். எனக்கு பிடிக்க சாத்தியம் இருந்துக்கிட்டு நான் ஏன் அமெரிக்கா பற்றி பேசிட்டு இருக்கணும்? அவங்க பிடிக்க சாத்தியம் இல்லாட்டியும் கூட அல்லாஹ் அந்த நன்மையை கொடுப்பான். அப்படிதான் சூழல் அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். அதான் சில செய்திகளை நான் எடுத்து காட்டினேன். சில செய்திகளை எங்களை முடியாவிட்டாலும் கூட அல்லாஹ் அதற்கான அந்த நியத்துக்கான அந்த அமைப்புக்கான கூலியை தருவான். எப்படியோ அது நேரம் கொஞ்சம் நேரம் அந்த டிஃப்ரெண்ட் ஆகும், அப்போ வந்து சேரக்கூடிய அமைப்பாகும். சில நேரங்கள் கேட்பாங்க வந்து அதை நேரம் முந்திருச்சுன்னா நீங்கள் முந்தி போறீங்க, அவங்க பிந்தி வராங்க. எப்படி அதுக்குள்ளே வரக்கூடிய அமைப்பு இருக்குதா இல்லையா? அதாவது இது என்னன்னு சொன்னால், இது நேரடியாக ஹதீஸத்தை யாரும் பேசுறது இல்லை, இப்படியான விஷயத்தை வச்சுத்தான் இயலாதுன்றாங்க. நீங்கள் பாருங்க, நல்லா கவனிங்க. நேரடியாக ஹதீஸை வச்சு யாரும் இது கூடாதுன்னு சொல்ல வர மாட்டாங்க. இது சாத்தியம் இல்லை, அது நேரம் சாத்தியம் இல்லை, நாடு சாத்தியம் இல்லை, இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, அப்படி தான் சொல்ல வராங்களே தவிர நேரடியாக ஹதீஸை வச்சு யாரும் என்ன செய்யறது இல்லை, நேரடியாக சொல்றது இல்லை. அப்போ அவங்களுடைய விளக்கம் ஆனால் சந்தர்ப்பத்துக்கு மாறுது, அவங்களுக்கும் மாறுது. அவங்க கொடுக்கக்கூடிய வழக்கம் அவங்களுக்கு எதிராக சில நேரங்கள் அமையுது. ஆக நேரத்தை பொறுத்தவரை வந்து யாருக்கு சாத்தியம் அதிகமாக சாத்தியமாகக்கூடிய நிலைமை தான் இருக்குது. அப்போ என்ன செய்யலாம்? தாராளமாக பிடிக்கலாம். அப்படின்னா நேரம் பிரச்சனைண்டா உள்நாட்டிலையும் பிரச்சனை, சவுதிக்குள்ளேயே பிரச்சனை இருக்குது.
சவுதியை பிடிக்கலாம், அதாவது அதுக்குள்ளேயே பாரிய அளவு வித்தியாசங்கள், நேர வித்தியாசம் இருக்குது. அதே போல் இலங்கை எடுத்துக்கொள்ளுங்களேன். இப்போ இலங்கையில இங்கே ஒரு பிரச்சனை நடைமுறைப்படுத்த இயலாது. 7 நிமிஷம் 8 நிமிஷம் வித்தியாசம் இருக்குது எங்களுக்கும் கிழக்குக்கும். அப்போ என்ன செய்யறது? நேரத்து வித்தியாசம் காட்டினால் இல்லை, அது 10 ஹவர் வித்தியாசம், இதுவும் வித்தியாசம் தான். சின்ன டைமாக தான் வித்தியாசம் தானே. வித்தியாசம் இல்லாமல் இந்தியா இருக்குது. வித்தியாசம் இல்லாமல் ஒரு நிமிஷம் வித்தியாசம் இல்லாமல் எங்களுக்கு இந்தியாவுக்கு சில குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு எங்களுக்கு சேமாக இருக்குது. அப்போ அதை நம்ம ஏற்றுக்கொள்வோமா? அப்போ என்ன சொல்லுங்க, அது நாடுன்றீங்க.